ஐஆர்சிடிசியில் எப்படி ஈஸியாக வந்து நம்ம வந்து தட்கால் டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்களோட கூகுளில் போயிட்டு I R C T C dot co dot I N அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அடிச்சுக்கிட்டு அதில் லாகின் பண்ண வேண்டியது இருக்கும். டைம் எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பத் ஒம்பது ஐம்பத்தஞ்சு, அதாவது பத்து மணிக்கு ஏசி தட்கால் ஓப்பன் ஆகும். அதனால் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு நான் வந்து லாகின் பண்ணுறேன். இதே மாதிரி தான் நம்ம நார்மல் ஸ்லீப்பர் தட்காலுக்கும் பத்து ஐம்பத்தஞ்சுக்கு நீங்கள் லாகின் பண்ணணும். ஓகேவா? பத்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறுக்குள்ளே லாகின் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து லாகின் பண்ணியாச்சு. என்னோடய யூசர் ஐடி பாஸ்வேர்டு அடித்து லாகின் பண்ணியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பத்தாறு. ஓகேவா? காலையில். இப்போ நான் வந்து எங்கேருந்து எங்கே போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து நாகர்கோயிலேருந்து நான் வந்து திருவனந்தபுரம் அப்படின்ற ஊருக்கு வந்து நான் வந்து தட்கால் வந்து போடணும். இதில் நான் வந்து ப்ரீமியம் தட்கால் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிடுங்க. ஓகேவா? உங்களுக்கு எது விருப்பமோ அதை செலக்ட் பண்ணிங்க. ப்ரீமியம் தட்கால் ரேட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், ஈஸியாக கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்து நான் தட்கால் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு அதில் எந்த ட்ரெயினில் எனக்கு வேணுமோ, அதாவது ஏசி நல்லா பொறுங்கணும், பத்து மணிக்கு ஏசி டிக்கெட்டு தான் ஓப்பன் ஆகும். அதனால் ஏசி டிக்கெட்டை தான் நான் வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? எந்த ட்ரெயினில் எனக்கு வந்து டிக்கெட் வேணுமோ அந்த ட்ரெயினை நான் வந்து செலக்ட் பண்ண போகிறேன். இப்போ குருவாயூர் எக்ஸ்பிரஸை செலக்ட் பண்ணுறேன். அதில் எனக்கு தேவையில்லை. ஓகேவா? ஏசி டிக்கெட் ஒம்பது டிக்கெட் கொடுக்குறாங்க, அது எனக்கு தேவையில்லை. நான் எந்த ட்ரெயினில் வந்து போகணுமோ அந்த ட்ரெயினை வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ அனந்தபுரி எக்ஸ்பிரஸை செலக்ட் பண்ணுறேன். அதில் வந்து பதினாறு டிக்கெட் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா அது வந்து முந்தின நாள் கிளம்பக்கூடிய ட்ரெயின், அதனால் அவைலபிளாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து பரசுராம் எக்ஸ்பிரஸை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். நான் வந்து பரசுராம் எக்ஸ்பிரஸில் தான் போக போகிறேன். ஓகேவா? பரசுராம் எக்ஸ்பிரஸை கிளிக் பண்ணியாட்டி அதில் நாற்பத்தி நாலு டிக்கெட் அவைலபிள் கொடுக்குறாங்க. இதை நான் வந்து கரெக்டாக பதினோரு மணிக்கு வந்து சாரி பத்து மணிக்கு வந்து புக் பண்ணி ஆகணும். ஓகேவா? இப்போ வந்து ஒம்பது ஐம்பத்தி ஏழாயிருக்கு. பத்து மணி ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். ஆனால் லாகின் என்னமோ ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கே உள்ளே போய் இருக்கணும். ஓகேவா? நான் பத்து மணி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். இப்போ பாருங்கள், கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொபைலில் கூகுள் பேவை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சு ஆகணும். ஏன்னா கூகுள் பேயில் ஸ்கேன் கியூஆர் கோட் இருக்குது தெரியுமா, அது மூலமாக தான் நம்ம வந்து பேமெண்ட் பண்ண போகிறோம். அதுதான் மிகவும் ரொம்ப ஈஸியான மெத்தட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்து ஏடிஎம் கார்டு நம்பர் அடித்து பேமெண்ட் பண்ணுறதோ, இல்லைன்னா வந்து நெட் பேங்கிங் மூலமாக பேமெண்ட் பண்ணுறதோ, இல்லைன்னா யூபிஐ நம்பர் அடித்து நம்ம கூகுள் பேயில் வந்து அந்த யூபிஐ அக்செப்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணுறதோ, இது எல்லாமே வந்து கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய மெத்தட். அதனால் மொபைலில் நீங்கள் கூகுள் பேயோ ஃபோன்பேயோ அதில் வந்து கியூஆர் கோட் ஸ்கேன், அதாவது நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போய் பேமெண்ட் கொடுக்குறீங்க, அவங்க வந்து ஒரு கியூஆர் கோட் வச்சுருப்பாங்க, அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணீங்களா, அதே மெத்தட் தான் இது. இந்த ஐஆர்சிடிசி டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் பட்சத்தில் நம்ம டக்குன்னு வந்து கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பேமெண்ட் பண்ணுனா மட்டும் தான் உங்களுக்கு வந்து டிக்கெட் ஈஸியாக கிடைக்கும். மணி எத்தனை பார்ப்போம், ஒன்பது ஐம்பத்தி எட்டு கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. ஓகே, ஒன்பது ஐம்பத்தி ஒம்பது ஆச்சு. கரெக்டாக ஒன்பது ஐம்பத்தி ஒம்பது ஐம்பது செகண்டில் நம்ம வந்து மறுபடியும் அந்த ஏசி அப்படின்னு ஒரு சிசி, இந்த பரசுராம் எக்ஸ்பிரஸில் ஏசி சேர்க்கர் சிசின்னு இருக்கலாம், அதை மறுபடியும் கிளிக் பண்ண வேண்டியது இருக்கும். நல்லா பார்த்துக்கிடுங்க. இப்படி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புக் பண்ண முடியும். இது வந்து கம்ப்யூட்டரில் புக் பண்ணுற மெத்தட். மொபைல்லையும் இதே மெத்தட் தான். ஆனால் மொபைலில் கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்காது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகும். கம்ப்யூட்டரில் அப்படிங்கிற போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்துக்கிடுங்க. நான் எல்லாமே தெல்ல தெளிவாக கரெக்டாக கொடுக்குறேன். இப்போ வந்து மணி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா மேலே டைம் டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஒன்பது ஐம்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது நாற்பது செகண்ட் அப்படிங்கிற மணி டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது. ஓகே, ஐம்பதுக்கு மேலே வந்த உடனே மறுபடியும் அந்த ஏசி சேர்க்கரை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே லோட் ஆகிட்டு இந்த ஆஷ் சிம்பிள் போனால் மட்டும்தான் நம்மளால் புக் பண்ண முடியும். மறுபடியும் ஏசி சேர்க்கரை கிளிக் பண்ணுங்கள். சும்மா சும்மா ரெண்டு மூணு வாட்டி கிளிக் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிளிக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஆஷ் சிம்பிள் போகலை, இன்னொரு வாட்டி கிளிக் பண்ணுங்கள். மூணாவது வாட்டி கிளிக் பண்ணும்போது ஆஷ் சிம்பிள் போயிருக்கும். ஓகேவா? இப்போ நான் வந்து கிளிக் பண்ணுறேன், ஆஷ் சிம்பிள் போயிடுச்சு. ஓகேவா? அவைலபிள் நாற்பத்தி நாலு காட்டுது. இப்போ புக் now அப்படிங்கிற ஆப்ஷனை நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? புக் now நான் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் வந்து கொடுக்கும்போது டக்குன்னு லோடாகி டக்குன்னு வரும். ஓகேவா? அதாவது நம்ம வந்து பதினொன்று ரெண்டு பதினொன்று மூணுக்குள்ளே லோடாகி, சாரி பத்து ரெண்டு பத்து மூணுக்குள்ளே லோடாகி வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆட் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி நம்ம வந்து பேரை வந்து டைப் பண்ணிட்டு இருக்கும். இப்போ நான் வந்து நேம் டைப் பண்ணுறேன். ஓகே, டைப் பண்ணிட்டு இதில் book only if confirm allocated select பண்ணுவோம். அடுத்து வந்து இதில் பிம் யூபிஐ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் கிளிக் பண்ண போகிறோம். அதில் தான் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுற மாதிரி வரும். கண்டினியூ கொடுப்போம். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேப்சா கோடு டைப் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டெப் வரும். ஓகேவா? டக்கு டக்குன்னு வேலை முடியுங்க. இது வந்து இல்லைனா நீங்கள் வந்து பேமெண்ட்டுக்கு ஏடிஎம் கார்டு கொடுக்கணும், ஏடிஎம் கார்டு நம்பர் கொடுக்கணும், நெட் பேங்கிங் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து வேலை முடிகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து கண்டினியூ கொடுத்தாச்சு. இனிமேல் வந்து கேப்சா கோடு டைப் பண்ணுற ஆப்ஷன் வரும். இதில் வந்து கேப்சா கோடை கரெக்டாக டைப் பண்ணுறோம். டை அதே நாற்பத்தி நாலு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. டக்கு டக்குன்னு நம்ம வந்து வேலையை முடிக்கிற மாதிரி ஈஸியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து பேமெண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ வந்து பாருங்கள். ஓகே, அதில் வந்து யூபிஐ யூஎஸ்டி அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு பேடிஎம் பீம் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண உடனே லோட் ஆகி இப்போ வந்து கியூஆர் கோட் டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். இந்த கியூஆர் கோட் டிஸ்பிளே ஆன உடனே நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் ஸ்கேனரை ஓப்பன் பண்ணி பேமெண்ட் கொடுத்துருங்க. ஓகேவா?
இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் பேமெண்ட் கொடுக்குறதுக்கு லேட் ஆகுது. நீங்கள் வந்து இப்படி லேட் பண்ணக்கூடாது, ஓகேவா? நான் வந்து பேமெண்ட் கொடுக்குறது என்னோடய கியூஆர் கோடை ஓப்பன் பண்ணது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. என்னோடய மொபைலில் ஸ்கேனரை ஓப்பன் பண்ணது லேட் ஆகி போச்சு. அதனால் நீங்கள் அப்படி லேட் பண்ணக்கூடாது. டக்குன்னு கொடுத்து டக்குன்னு ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் கொடுத்துடணும், ஓகேவா? நீங்கள் கரெக்டாக கூகுள் பேயோ ஃபோன்பேலையோ எதுலேயோ நீங்கள் வந்து கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி டக்குன்னு பேமெண்ட் கொடுத்துருங்க. நானே இப்போ தான் பேமெண்ட் கொடுத்துருக்கேன். அது ப்ராசஸிங் ஆகுது, என்ன வந்து புக்கிங் ஆகும், ஓகேவா? இப்படி ப்ராசஸிங் டக்குன்னு சொல்லிட்டு உடனே புக் ஆயிரும். இதுதான் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுற வழி, ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you.